திருக்குடத்திற்க்கு கலர்நூல் சுற்றுவது எப்படி? அனைவரும் பார்த்து நேர்முக பயிற்சி பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறோம். யாம் பெற்ற இன்பம் பெறுக இவ்வையகம். ஓம் நமச்சிவாயவே. ஞானமும் கல்வியும் நமச்சிவாயவே. நானெறி வீச்சையும் நமச்சிவாயவே. நனவும் சேர்த்துமே நமச்சிவாயவே. நன்னெறி காட்டுமே நமச்சிவாயவே. நன்னெறி காட்டுமே நமச்சிவாயவே. நன்னெறி காட்டுமே. ஓம் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. குருவே பரமன் கொழுந்தே பணிந்தேன் குவலயம் போற்றும் கணநாதா, வருவாய் நினைவில் வந்து எனையாள்வாய் வடிவேலனின் சோதரனே, அருள்வாய் உனையே அனுதினம் பணிவேன் அன்னை பராசக்தி அருள் மகனே திருமால் மருகா திருவடி சரணம் தீனரசனே கணநாதா. ஆனையின் அன்பில் அழகு முருகனின் அண்ணனாய் உலகில் அவதரித்தாய். ஆனை முகத்தோடு ஐங்கரம் கொண்டதோர் அற்புத வடிவே கணநாதா, யானெனதென்றும் எண்ணங்கள் நீக்கி இக பரம் அதை எனக்கு அளிப்பாய். யானுனை என்றும் இராப்பகல் தொழுதேன் எனதுயர் களைவாய் கணநாதா. குஞ்சரனே எழில் குஞ்சரி நாதனும் குக சரவணபவ சகோதரனே, வெஞ்சமரிதிலும் வெற்றியே தருவாய் வேழுமுகத்தோய் கணநாதா.
அஞ்சிடும் அன்பர்க்கு அபயமளிப்பாய் அரவணைத்து எனையும் ஆண்டருள்வாய். பஞ்சமி பைரவி பர்வதபுத்திரி பார்வதி மைந்தை கணநாதா வல்லவை நாதா விக்ன விநாயகா வாழ்த்திப் பணிந்தேன் உன் பாதமே. வல்வினை எல்லாம் வலிமை இழந்தே வாடிடச் செய்வாய் கணநாதா. வல்வினை எல்லாம் வலிமை இழந்தே வாடிடச் செய்வாய் கணநாதா. இடரினும் தளரினும் எனதொரு நோய் தொடரினும் உனது கழல் தொழுதெழுவேன். கடல் தனில் அமுதொடு கலந்த நஞ்சை இடரினில் அடக்கிய வேதியனே இதுவோ எமையாழுமாறு ஈவதொன்றெமக்கு இல்லையே. அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறையரனே. இதுவோ எமை ஆழுமாறு ஈவதொன்று எமக்கு இல்லையேல் அதுவோ உனதின்னருள் ஆவடுதுறை அரணே. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. ஓம் அழகம்மன் சமேத சுந்தரேஸ்வர சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. சிவ சிவ என்கிலர் திவினையாழர் சிவ சிவ என்றிட திவினை மாலும் சிவ சிவ என்றிட தேவரும் அவர் சிவ சிவ என்றிட சிவகதி தானே. ஆதியனாதியும் ஆயபராசக்தி பதிபராபரை மேலுரை பைந்தொடி மாது சமாதி மனோன்மணி மங்களி ஓதியன் உள்ளத்து உடனியந்தாலே. வசனமிக வேற்றி மறவாதே மனது துயராற்றினில் உழலாதே இசைவயில் சடாட்சரமதாரே இகபர சௌபாக்கியம் அருள்வாயே.